ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய ஷார்ட்ஸில் ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பார்லருக்கு போனாமல் நம்மளுடைய ஸ்கின்னை பிரைட்டாக க்ளோவாக நல்ல ஒரு கோல்டன் ஃபேஷியல் பண்ணாமல் நம்மளுடைய ஸ்கின்னை எப்படி மாற்றலாம், உங்கள் ப்ராடக்ட்டில் எது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுங்கள் சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்து அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Twenty four carat gold soap, twenty four carat gold gel, twenty four carat gold serum, இது மூணும் தான் இன்ஸ்டண்ட்டாக நம்மளுடைய ஸ்கின்னை ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஆர் தேர்ட்டி மினிட்ஸ்லேயே நல்ல ஒரு பிரைட் அண்ட் க்ளோவாக கோல்டன் ஃபேஷியல் செஞ்ச மாதிரி மாற்றும். இந்த மூணு ப்ராடக்ட்டும் எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு சீரத்தை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இது உள்ளே இருக்கிற லீஃபோடு நீங்கள் ஃபேஸில் எடுத்து ஒரு மைல்டு மசாஜ் கொடுத்துட்டு ஆஃப்டர் ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு சோப்பால் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணி முடிச்சிட்டுக்கப்புறம் இந்த கோல்டு ஜெல்லை உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு வெறும் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய ஸ்கின் இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு கோல்டன் க்ளோவாக ஒரு பிரைட்னிங்காக இருக்கும். இந்த ப்ராடக்ட் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.